சிம்பிளாக டோக்லா ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ரெண்டு கப்பு கடலை மாவு எடுத்திருக்கேன். அதை நல்லா கலந்து விட்டுக்கலாம், கட்டிகள் இல்லாமல். இதோட ஒரு மூணு ஸ்பூன் ரவா சேர்த்துருக்கேன். அதோட கால் ஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு ஒரு மூணு ஸ்பூன் சுகரும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்துட்டு இதோட ஒரு கப் வாட்டர் இதோட ஆட் பண்ணிக்கலாம். இதோட ஒரு ஈனோ பேக்கெட் இருந்தது, அதையும் இதோட சேர்த்துக்கலாம். அது இல்லை பிடிக்காதவங்க நீங்கள் பேக்கிங் பவுடர் கூட சேர்த்துக்கலாம். இதோட இப்போ ஒரு க்ரீஸ் பண்ண டின்னில் அந்த கலந்த மாவை அதில் சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷம் குக் பண்ணி எடுத்துக்கலாம். பத்து நிமிஷத்துலேயே வெந்துடும். கத்தி வச்சு நம்ம டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ வந்து ஒரு கடாயில் எண்ணெய் வச்சு கடுகு, பெருங்காயம், கொ கொத்தமல்லி, பச்சை மிளகா எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு ஒரு சுகர் ரெண்டு ஸ்பூனும் சால்ட்டு ஒரு கால் டீஸ்பூனும் சேர்த்து கொஞ்சமாக வாட்டர் சேர்த்து கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அந்த ஆற வச்ச அந்த டோக்லா பீசஸை பீஸ் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு. இதை வந்து இப்போ பீசஸாக கட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம கொதிக்க வச்ச அந்த chilli water, green chilli water எடுத்து இதில் ஆட் பண்ணிடலாம். நல்லா டேஸ்டியான டோக்லா ரெடி ஆகிடுச்சு. நீங்களே இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளாக பத்து பதினஞ்சு நிமிஷத்துலேயே பண்ணிடலாம். கொத்தமல்லி வாசனையோட க்ரீன் சில்லியோட taste, sugar taste, dhokla recipe. Thank you.